வணக்கம் மக்களே! ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி இப்போ ஒரு எனர்ஜியோட பூஸ்டோட பேசி. முந்தியெல்லாம் டங்கு ஸ்லிப் ஆகாமல் அப்படியே கண்டினியூஸாக பேசுவேன். இப்போல்லாம் கொஞ்சம் ஸ்லிப் ஆகுதுல, வயசு ஆகுதுல, அதனால அப்படித்தான் ரோல் ஆகிக்கிட்டே இருக்கும். சரி, இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் தேவையில்லாத பொருட்கள் இருக்கா, அதை குப்பையில் தூக்கி போடுறீங்களா? இனிமேல் தூக்கி போடாதீங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்க இப்போ பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் குப்பைன்னு நினைக்கிறத நீங்கள் வந்து காசாக மாற்றலாம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நிறைய பேர் செய்வீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நான் சொல்கிறது மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஹைப் பாயிண்ட் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த லைக்கு ஹைப் பாயிண்ட்னால எனக்கு வியூஸ் கொஞ்சம் ஒரு 100-200 அதிகமாக போகும், அவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து ஒருத்தர் காசு சேர்த்து வைக்கணும்னு பொம்பளைங்க ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்போம். சில்லறை ஒரு 10 ரூபா 5 ரூபா இதெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் சேர்த்து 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 வைப்போம். நம்ம ஏதாவது ஒரு அவசரங்கும்போது பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு அதுக்கு அந்த சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு செலவுக்காக நம்ம எதிர்பார்த்து சேர்த்து வைப்போம். இப்போ வீட்டில் ஒரு விசேஷம் வருது, இல்லை ஒரு பொருள் வாங்கணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்க ஆரம்பிப்பாங்க. சேர்த்து வைக்கலையே என்ன வரும், ஊட ஒரு எதிர்பாராத செலவுகளோ எமர்ஜென்சி செலவுகளோ ஏதோ ஒன்று வரும். அப்படிங்கும்போது இப்போ நம்ம வீட்டிலேயே வீட்டுக்கார் வந்து இன்னைக்கு வேலை இல்லை, கொஞ்சம் கையில் காசு இல்லை, சிரமமாக இருக்குது, இந்த பொருள் வாங்கணும், உன்கிட்ட சில்லறை எதாக இருந்தால் கொடுன்னா, நம்ம தான் தியாகிகளாச்சே வீட்டில் உள்ள இல்லத்தரசிகள், உடனே அதை அப்படியே அப்படி எடுத்து அப்படி வாரி கொடுத்துருவோம். நான்லாம் அப்படித்தாங்க, தெரியாமல் சேர்த்து வைப்போம் வைப்போன்னு வைப்போன்னு நினச்சிட்டு எடுத்து எடுத்து வைப்பேன். சேலைக்கடியில், சீரக டப்பாவில், கடுகு டப்பாவில், வெங்காய குடைக்குள்ளே, எதுலையாவது என்கிட்ட சில்லறை இருந்துக்கிட்டே இருந்துச்சு முந்தி. இதில் வச்சுருப்பேன். அவர் கேட்குறாரா, ஒரு 200 ரூபா இருக்குன்னு கொடுத்துருவேன். கொடுத்துட்டு 2 நாள் கழிச்சு திருப்பி கேட்பேன், அவன் கொடுத்துருவாரு. ஆனால் கொடுக்கும்போது சந்தோஷமாக நம்ம கொடுப்போம், வாங்கிக்கிடுவாங்க. நம்ம திருப்பி கேட்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வரும். 2 நாள் கழிச்சு இந்தா 200 ரூபாய்க்கு இந்த பாடான்ட்டு தூக்கி நம்மகிட்ட அப்படி எரிஞ்சிருவாங்க. மறுபடியும் வாங்கி வச்சுக்கிருவோம். இப்போ நம்ம 200 ரூபா வந்துருச்சுடான்ட்டு அப்படி ரோசமானத்தெல்லாம் தட்டி விட்டுட்டு வாங்கி வச்சுக்கிருவோம். நம்மக்கிட்ட அந்த 200 ரூபா இருக்குன்னு தெரிகிற வரைக்கும் நம்மக்கிட்ட அதை விடவே மாட்டாங்க. நம்ம செலவு பண்ணுற வரைக்கும் அதை நம்மக்கிட்ட மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நான் என்ன செஞ்சிருவேன், ஏதாவது ஒரு முக்கியமான பொருள் வாங்கணும் கொடுங்கன்ட்டு வாங்கிடுவேன். இதனாலே இவங்ககிட்ட நம்ம சேர்த்து வைக்க முடியாது. இது உண்மையான்ட்டு இல்லையான்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சரி எப்படி இதிலெல்லாம் நீங்கள் சேமிக்கலாம் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டில் தேங்காய் திருவுறீங்களா கொட்டாச்சி, அது வந்து கொசு வரும் அப்படின்ட்டு துருவிட்டோமா தூக்கி எரிஞ்சிட்டா முடிஞ்சு போச்சு. ஆனால் நீங்கள் இதை சேர்த்து வச்சிங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு நாளைக்கு எப்படி ஒரு வீட்டில் குழம்புக்கோ சட்னிக்கோ ஒரு தேங்காய் செலவாகும். ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது ஒரு தேங்காய் செலவாகுமா இல்லையா? ஆகுதா இல்லையாக்கா? உங்களை தாங்க்கா செலவாகுதுல. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, உங்கள் வீட்டில் பெரிய கவர் இருந்துச்சு அப்படின்னா, கொல்லை பக்கமோ இல்லை ஸ்டோர் ரூமோ ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் இருக்கும்ல, அப்படி இடங்கள் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு பெரிய கவராக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் அந்த குப்பை போடுறதுக்கு ஒரு பெரிய பிளாக் கலர் கவர் யூஸ் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி கவரில் போட்டு போட்டு ஒரு ஆணியில் மாட்டி வச்சிட்டிங்க, இல்லை கயிறு வச்சு நல்லா கட்டி வச்சிட்டிங்கன்னா கொசு வராது. அதை வந்து வெங்காயம் வாங்குறவங்க அந்த கொட்டாச்சியை வாங்கிக்கிடுவாங்க. நிஜமாவே அது நீங்கள் வெங்காயம் வாங்கிக்கலாம், இல்லை காசும் வாங்கிக்கலாம். ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு விற்கிது. ஆமாம், அந்த ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு, அந்த 10 ரூபாய் நம்ம ஏதோ ஒரு வெங்காயம் சும்மா தானே வருது. குப்பையில் போடக்கூடிய கொட்டாச்சியை நம்ம வெங்காயமாக மாற்றுறது பெண்களின் திறமை தானே. அடுத்து பால் கவர் சேர்க்கலாங்கிறாங்க, அது சேர்க்க ரொம்ப லேட்டாகும். திறமை இருக்கிறவங்க அதையும் சேர்த்து வச்சு காசாக மாற்றிக்கோங்க. நான் பால் கவர் நான் சேர்த்ததில்ல, கொட்டாச்சி சேர்த்து வச்சு வெங்காயம் வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து உங்கள் வீட்டில் எப்படியும் உங்கள் பிள்ளைகளோ இல்லை உங்கள் அக்கா பிள்ளைகளோ இல்லை உங்கள் தங்கச்சி பிள்ளைகளோ உங்கள் பேரனோ பேத்தியோ எப்படியோ உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய பிள்ளைகள் யூஸ் பண்ணக்கூடிய விளையாட்டு சாமான் பாருங்கள், இப்படிலாம் உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி உடஞ்சி போகிறதெல்லாம் நான்லாம் என்ன செய்வேன்னா, ஒரு பையில் போட்டு போட்டு எடுத்து வைப்பேன். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் பழைய இரும்பு பிளாஸ்டிக்கில் அந்த வாங்குறாரு. நான் வாங்குறதுனால நான் அவர்கிட்டே ஒரு பையில் போட்டு அவர்கிட்டே கொடுத்து விட்ருவேன், கடையில் போட்டுருங்க அப்படின்ட்டு. ஆனால் நீங்களாக இருந்தீங்கன்னா தெருவில் இப்போ எங்கள் வீட்டுக்காரர் மாதிரி பாத்திரம் விற்க வரவங்களோ இல்லை வெங்காயம் விற்க வரவங்களோ இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை வந்து வாங்கிக்கிடுவாங்க, அவங்கக்கிட்டே நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து வந்து உங்கள் வீட்டில் புதுசாக இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இல்லை கிரைண்டரு, இல்லை மிக்சியோ ஏதோ ஒரு ஜாமான், ஒரு பர்னிச்சரோ ஏதோ ஒன்று வாங்கினீங்க அப்படின்னா அட்டை பெட்டியில் போட்டு கொடுப்பாங்க தெரியுமா? அந்த அட்டை பெட்டியை கூட நீங்கள் குப்பையில் போடாமல் அதே இரும்பு அந்த பிளாஸ்டிக் வாங்க வரவங்களோ இல்லை வெங்காயம் வரவங்ககிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுவும் காசு. இன்னொன்று, பழைய துணிமணிகள்லாம் இருக்குல்ல, அதை என்ன செய்வோம், நல்லா கட்டி ஒரு மூட்டை மாதிரி கட்டி குப்பையில் போட்டுருவீங்க. இனிமேல் அப்படி செய்யாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பேண்ட்டு, சேலை, பாவாடை, பழைய பட்டு சேலை கிழிஞ்சு போனது கூட பழைய, அதாவது இப்போ நம்ம நார்மலாக கட்டக்கூடிய சேலை துணிமணிங்கள்லாம் 10 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி ஏதோ எடுத்துக்கிடுவாங்க. அதில் ஒரு 100 200 வந்தால் நமக்கு நல்லது தானே. குப்பையில் போடுறத இப்படி காசாக மாற்றிக்கலாம்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டு சேலைங்க 2ஆ 3ஆ 4ஆ கிழிஞ்சு இருந்தாலுமே தெருவில் வர்றவங்க கிட்ட நீங்கள் கொடுங்க. இல்லை உங்கள் வீட்டு பட்டு சேலைகளை விற்கணும்னு நினைக்கிறீங்களா, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காருமே பட்டு சேலைகள் வந்து வாங்கிக்கிறவாரு. பக்கத்தில் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த மாதிரி இருக்கவங்களா இருந்தால் கண்டிப்பாக பட்டு சேலை கொடுக்குறதா இருந்தால் என்கிட்ட கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களே வாங்கிக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் அந்த மாதிரி வாங்கி உங்ககிட்ட வாங்கி கடையில் கொண்டு வந்து இந்த பழைய துணிமணிங்கள்லாம் வாங்குறாங்கல்ல, அவங்கக்கிட்ட இந்த பட்டு வாங்குறதுக்குன்னே சிலர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து காசாக மாற்றிக்கிடுவாங்க. இப்போ ஒரு 200 ரூபாய்க்கு போகுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 150 ரூபாயோ 160 ரூபாயோ 170 ரூபாயோ கொடுத்துட்டு அந்த 20 ரூபா 30 ரூபா இந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அடுத்து வந்து நீங்கள் எதெல்லாம் காசாக மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பசங்க இந்த மாதிரி ரஃப் நோட்டோ நோட்டோ இப்படி எழுதி எழுதி முடிச்சு வச்சுருப்பாங்க, டிராயிங் நோட்டோ ஏதோ, இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நியூஸ் பேப்பருங்க. நியூஸ் பேப்பர் கூட யாரும் கீழே போட மாட்டீங்க. அதை வந்து வீட்டில் விரிக்கிறதுக்கு, இல்லாட்டி டெய்லி நியூஸ் பேப்பர் வாங்குறவங்க அதை கட்டி கடையில் தான் போடுவீங்க. இப்போ நியூஸ் பேப்பர் நிறைய பேர் யாரும் வாங்குறதில்ல. ஏன்னா எல்லாமே ஃபோனில் வந்துருச்சு, லைவ் நியூஸாக டிவிலே வந்துருச்சு. நியூஸ் பேப்பர்னால் நேற்று நடக்கிறது இன்னைக்கு தான் வரும், இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு வரும், இந்த மாதிரி தான் வரும்னு நினைக்கிறீங்கல்ல, உண்மைதான். ஆனால் நியூஸ் பேப்பர்லேயே நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஒரு விளம்பரங்கள், வேலைவாய்ப்பு, ஒரு வேலைக்கு தகுதியுடையது அந்த விளம்பரங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் நியூஸ் பேப்பரில் மட்டும்தான் வரும். இந்த ஏலங்கள்லாம் விடுறாங்கல்ல, நகை ஏலம் விடுறாங்கல்ல, அந்த மாதிரி விவரங்கள்லாம் நியூஸ் பேப்பரில் வரும். நகையெல்லாம் இப்போ விற்கிற விலைக்கு வாங்க முடியாது. அதுவே அந்த 916 நகைகளே கூட ஏலத்தில் வரும்போது நம்ம கம்மியான விலையில வாங்கலாம். அதுக்கெல்லாம் மெம்பராக இருக்கணும். அது என்னன்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்களும் உங்கள் ஏரியாவில் உள்ள பேங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து எதில் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க, இப்போ நிறைய பேர் வந்து இந்த கவரிங்கெல்லாம் வாங்குறீங்கல்ல, என்கிட்ட டெமோ இருக்கான்னு தெரில, இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது அந்த இருக்கு பாருங்க, இது வந்து நான் இழுத்து இழுல அதே அந்து போச்சுங்க. கவரிங் தான் இது பாருங்க, பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கா, ஆனால் இது கவரிங் தான். ஒரு பக்கம் அந்தே போச்சு. இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை நம்ம இப்போ கோல்டு வந்து சேஃப்டி கிடையாது, வெளியில் போகையில் வரையில கோல்டு இப்போ சேஃப்டி இல்லாமல் போயிடுச்சு. மனுஷன் உசுரோட இருந்தால் பரவாயில்லங்கிற மாதிரி போயிடுச்சு, கழுத்தை அறுத்து விட்டு போயிடுறாங்க. அதனால இந்த மாதிரி கவரிங் வாங்குறவங்க இதை வந்து கொஞ்சம் கருத்து போச்சுன்னா தூக்கி போட்டுறீங்க. இனிமேல் அதெல்லாம் தூக்கி போடாதீங்க. இதை வந்து நீங்கள் பாலிஷ் கூட பண்ணலாம். பாலிஷ் பண்ணி இன்னொரு ஒரு வருஷம் நீங்கள் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப இல்லை இது ஓல்டு மாடலாக போச்சு இது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதை வந்து குப்பையில் குப்பையில் போட்டுறாதீங்க. இது மாதிரி நிறைய சேர்த்து வச்சு நீங்கள் வந்து தெருவில் வர்றவங்கக்கிட்டேயோ இல்லை மொத்தமாக நீங்கள் மறுபடியும் கவரிங் வாங்குவீங்கள்ல அவங்கக்கிட்டே கொடுத்தீங்கன்னா இதை வந்து நம்ம நல்ல விலைக்கு எடுத்துக்கிடுவாங்க. இதுலேயும் கூட நீங்கள் வந்து மிச்சப்படுத்தலாம். ஒரு வளையல் செயின் இதெல்லாம் கருத்து போச்சுன்னா குப்பையில் போடாதீங்க, ஒரு பையில் போட்டு சேர்த்து சேர்த்து வைங்க. அந்த மாதிரி இரும்பு பிளாஸ்டிக் வாங்க வர்றாங்கல்ல, அதாவது பொருட்கள் அந்த காய்கறிகள் மூலியமாக பழைய பிளாஸ்டிக் இரும்பு வாங்குறவங்க ரொம்ப கம்மியான விலைக்கு தான் எடுப்பாங்க. அதுவே நீங்கள் வந்து தனியாக பழைய ஜாமான் மட்டும் வாங்குறதுக்கு வண்டி வரும் பாருங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்க, அந்த மாதிரி இதில் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு விலை வந்து கொஞ்சம் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் இதையும் இந்த மாதிரி கவரிங்குகளையும் இது மூலிமா கூட நம்ம சம்பாதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் செய்கிறதா இருக்கலாம், இருந்தாலும் இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்னதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்காதா? இதே மாதிரி நல்ல பயனுள்ள வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஹை பாயிண்ட் கொடுங்க. டாடா பாய்.